அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அமுத சுரப்பி ஆப் தான் பார்க்க போகிறோம். ஸோ அமுத சுரப்பி ஆப் பாருங்க, இன்ஸ்டால் பண்ணியாச்சு. நீங்களும் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா பேசிக் பிளான் வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரீயாகவே நீங்கள் செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாங்க. முதல்ல வந்து ஜூலை 1ன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து செப்டம்பர் 1 வரைக்கும் அந்த இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீயில் ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் வந்து இப்போ செப்டம்பர் 1 வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயில் ஜாயின் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தது அப்படின்னா பேசிக் பிளானுக்கு நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம்னு சொல்லி இப்போது லேட்டஸ்ட் அப்டேட் வந்திருக்கு. நீங்களும் அந்த அப்டேட்லாம் எங்கே வருதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணி வைங்க. எல்லாமே அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ கம்பெனியோட அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், WhatsApp குரூப்பு, அவங்களோட WhatsApp அஃபிஷியல் WhatsApp Amruta Surabhi ஆட்ஸ்ன்னு சொல்லிட்டு அஃபிஷியல் சேனல் இருக்குது. ஸோ இதில் வந்து எல்லாமே அப்டேட் வந்து கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நமக்கு தேவையான இமேஜ் இது நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. என்ன அப்டேட் பண்ணாலுமே வந்து கம்பெனி சொல்லிடுவாங்க. இதில் வந்து அப்டேட்லாம் அந்தளவுக்கு பண்ணுறது இல்லைங்க. நம்ம லைன்லேயே நம்ம வீடியோ டெய்லி ஆன் பண்ணுறது பண்ணிட்டே இருப்போம். அவங்க பாட்டுக்கு சைடில் அப்டேட் பண்ணுவாங்க. சில இது மட்டும் ஸ்லோவாக வரும், அவ்வளோதான், சரிங்களா? இப்போலாம் வந்து கரெக்டாக தான் வந்துட்டுருக்கு. ஸோ இங்கே லாஸ்ட்டாக ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ரெஃபர் லிங்க் மூலம் ஏதோ ரெஃபர் லிங்க்கில் ஏதோ ஐடி அப்டேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க போல். அதில் வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் எல்லாம் அப்டேட் ஆகும் உங்களுக்கு ரெஃபர் இன்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி வீடியோ பார்த்து ஏர்ன் பண்ணுறது பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே வந்து முதல்ல வந்து ஜூலை 1ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. ஸோ நமது நிறுவனத்தின் ஃப்ரீ பிளான் வேலிடிட்டியானது முதல்ல 3 மாதம் இருந்தது, இப்போ வந்து 2 மாதங்களாக குறைக்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு பிறகு பேசிக் பிளான் மட்டுமே செயல்படும் சொல்லி போட்டிருக்காங்க. முதல்ல வந்து ஜூலைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு பிறகு தான் இப்போ தான் ஜூலை 15, இன்னும் 15 நாளுக்கு ஃப்ரீ பிளான் இருக்குங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி 8 ரூபா சம்பாதிச்சிக்கலாம் ஃப்ரீ பிளானில். ஸோ விருப்பப்பட்டீங்கன்னா பேசிக் பிளானுக்கு மூவ் ஆகிக்கலாம். பேசிக் பிளானில் 15 ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம், சரிங்களா? ஸோ ஃப்ரீ பிளான் வேலிடிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஸோ நிறைய அப்டேட் வந்து இதில் கொடுத்துட்டே இருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் 2K followers தான் இருக்காங்க. ஆனால் இதில் இந்த ஆப்பில் ஜாயின் பண்ணவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் பக்கம் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து கம்பெனி அப்டேட் தெரிஞ்சிக்காமல் இந்த 2K followers தான் வந்து இருக்காங்க. ஸோ இந்த லிங்க் நான் கொடுத்துருக்கேன், கம்பெனியோட அஃபிஷியல் சேனல், இதை வந்து WhatsApp சேனல் சொல்லுவாங்க. ஸோ இந்த சேனலோட லிங்க்கை நான் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் என்னோடய கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ Company Officials Channel அப்படின்னு சொல்லிட்டு அது லிங்க் கொடுத்துருப்பேன். கிளிக் பண்ணி நீங்கள் இந்த இதில் வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் அப்டேட் தெரிஞ்சிக்க முடியும், சரியா? ஸோ இங்கே பாருங்கள், என்ன ஒரு அப்டேட் ஆனாலும் இங்கே தெரிவிச்சிருவாங்க, ஓகேவா?
ஸோ இது எல்லாமே ஃபாலோ பண்ணி இதில் வரக்கூடிய அப்டேட்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா கம்பெனியில் ஒரு கம்பெனி ஜாயின் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கம்பெனி தரக்கூடிய அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நம்ம குரூப் க்ரியேட் பண்ணல இதுக்கு, ஏன்னா ஃப்ரீ பிளானு, இதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதனால் வந்து குரூப் நாம் க்ரியேட் பண்ணல. இருந்தாலும் டவுட் கிளியர் கேட்கக்கூடிய ஆட்கள் கிளியர் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த இதில் வந்து டவுட்டே வராது யாருக்குமே. சில விஷயங்களுக்கு மட்டும் டவுட் வருது அப்படின்னா இந்த சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லாமே டவுட் கிளியர் பண்ணிக்கலாம், சரிங்களா? அது இல்லாமல் எக்ஸ்டெண்டாக கஸ்டமர் கேர் சப்போர்ட்லாம் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஏகப்பட்ட எதையோ முக்கியமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உடனடியாக அதை வந்து சால்வ் பண்ணி தராங்க, ஓகேங்களா? 48 ஹவர்ஸ்க்குள்ளே சால்வ் பண்ணிடுறாங்க. அது பெஸ்ட்டாக ஒரு இது இருக்குது, சரிங்களா? அந்த ரீப்ளே வராது. WhatsAppல் மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பிரச்சனையை தெரிவிச்சிங்க, உங்கள் நம்பரு உங்களோட இதெல்லாம் தெரிவிச்சிங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லி தெளிவாக வாய்ஸ் மெசேஜ் போடுறீங்க, இமேஜ் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து சால்வ் பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா? முக்கியமான பிரச்சனைகள் மட்டும். சும்மா சாதாரணமாக கேள்வியெல்லாம் கேட்டால் எதுவும் ஆன்சர்ஸ் பண்ண மாட்டாங்க. மற்றபடி பிளான் டீட்டெயில் எல்லாமே நாம் சொல்லுவோம், எல்லாம் கேட்டுக்கோங்க, சரியா? ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமிர்த சுரபி ஆப் வந்து எல்லாம் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது வந்து சைன் அப், அதாவது Registration பண்ணிவிட்டு தான் நீங்கள் சைன் அப் பண்ணணும், ஓகேவா? ஃபஸ்ட்டு Registration பண்ணிக்கணும். அந்த Registration லிங்க்குன்னு சொல்லி போட்டு கீழே லிங்க் கொடுத்துருப்பேன், அதில் Registration பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது பண்ணுங்கள், சரிங்களா? நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டுட்ருப்போம். ஏதாவது ஒரு வீடியோ அமிர்த சுரபி பற்றி நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக்
ஜஸ்ட் லூடோ மட்டும் விளையாண்டா போதும், உனக்கு ரியல் கேஷ் பிரைஸ் கிடைக்கும்.
பண்ணிட்டு பாருங்கள், மோருன்னு சொல்லி இருக்கும். அந்த மோரை கிளிக் பண்ணுங்கள். கீழே மோருன்னு சொல்லி அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், என்னோடய WhatsApp number கொடுத்துருப்பேன், Telegram channel link கொடுத்துருப்பேன், WhatsApp channel லிங்க்கும் கொடுத்துருப்பேன், அப்புறம் அஃபிஷியல் சேனல் லிங்க்கும் கொடுத்துருப்பேன், Company Officials Channel லிங்க்கும் கொடுத்துருப்பேன். இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுலேயும் விருப்பப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பிஸ்னஸ் பற்றி நான் சொல்லிகிட்டே இருப்போம், சின்ன சின்ன பிஸ்னஸோ பெரிய பெரிய பிஸ்னஸோ சொல்லிகிட்டே இருப்போம், ஓகேங்களா? ஜாயின் பண்ணி நீங்கள் சம்பாதிச்சிக்கலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து Registration link, இங்கே my registration link கொடுத்துருப்பேன். இதை வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணி நீங்கள் Registration பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Registration பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்குது, ஓகேவா? அந்த ப்ளே ஸ்டோர் லிங்க் கொடுத்துருப்பேன். நான் கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இந்த இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து Registration பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே பாருங்கள், நேம் கொடுக்கணும். உங்கள் பேன் கார்டில் என்ன நேம் இருக்கோ அதை கொடுக்கணும். மொபைல் நம்பர் கொடுக்கணும். கரெக்டான மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் லாகின் பண்ண முடியும், ஓகேவா? இப்போ லாங்குவேஜ் தமிழான்னு செலக்ட் பண்ணிவிட்டு தமிழ்னா தமிழ் கொடுத்துட்டு இது பண்ணிக்கோங்க, சரியா? ஆனால் வந்து தமிழ் கொடுத்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜில் வந்து ஓடும். அந்தந்த லாங்குவேஜ் கொடுத்தீங்கன்னா அந்தந்த லாங்குவேஜில் விளம்பரங்கள் வந்து ஓடும். ஸோ கன்னியை கொடுத்துக்கோங்க. அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பேன் கார்டு நம்பர் கேட்கும், ஆதார் கார்டு நம்பர் கேட்கும், அக்கௌண்ட் நம்பர் கேட்கும். இதெல்லாம் நீங்கள் வெரிஃபை பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ரெஃபரல் இன்கம்லாம் ஆட் ஆகும். மேலே மேலே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு உங்களுக்கு வந்து ஆடு பார்த்து நீங்கள் சம்பாதிக்க முடியும். அதெல்லாம் கொடுத்து வச்சுருங்க. அதெல்லாம் கொடுக்க வேண்டிய பயப்படுறீங்க அப்படின்னா இதில் ஜாயின் பண்ணாதீங்க. பயப்படாமல் கொடுக்கலாம், ஓகேங்களா? ஏன் பயப்படாதுன்னு தெரியல. அதை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. நம்மளோட வெரிஃபிகேஷனுக்காக ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தாங்க, சரிங்களா? இந்த இது பாருங்கள், இது பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது Registration பண்ணிட்டீங்க. ஸோ அடுத்தது ஸோ அடுத்தது பாருங்கள், ஆப் லிங்க் நான் கொடுத்துருப்பேன். அந்த ஆப் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். நான் பாருங்கள் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். டேரெக்டாக வந்து ப்ளே ஸ்டோருக்குள்ளே கூட்டு போகும், இல்லைனா வந்து க்ரோமில் போகும். அந்த ப்ளே ஸ்டோருக்குள்ளே போச்சு அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டால் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த ஓப்பன் கேட்டுனா ஓப்பன் கொடுத்துருங்க. ஸோ பாருங்க, நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், கெட் ஸ்டார்ட்னு கொடுக்குறேன். ஓகேவா? கரெக்டான மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும், சரிங்களா? ஸோ கரெக்டான மொபைல் நம்பர் கொடுங்க, ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்தா தான் லாகின் ஆகும். ஸோ நான் இப்போது நம்பர் நான் கொடுக்குறேங்க. ஸோ மொபைல் நம்பர் கொடுத்து நான் கண்டினியூ கொடுக்குறேன். ஸோ இந்த மொபைல் நம்பரை நான் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி கேட்கும். இந்த ஓடிபி கரெக்டாக போடணும். அந்த ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இங்கே வரணும், இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷனாக வரணும். ஓகேவா? சில மொபைலில் வராது. ஸோ இந்த கரெக்டாக ஓடிபி போட்டு கண்டினியூ கொடுக்கணுங்க. ஓகேங்களா? ஸோ சில மொபைலில் மேலே நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குது, அது உங்கள் மொபைல் ஃபால்ட்டு. அதுக்கு ட்ரூ காலர்னு ஒன்று இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டீங்கன்னா மேலே வந்து காட்டும், சரிங்களா? ஏன்னா பேக் வந்துட்டு நீங்கள் போய் எடுத்து போட்டிங்கன்னா அது மறுபடியும் மறுபடியும் தான் கேட்டு மொபைல் நம்பர் கேட்டு ஓடிபி கேட்டுட்ருக்கோம். அதனால் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து நீங்கள் வரல அப்படின்னா ட்ரூ காலர்னு ஒன்று இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே அந்த நோட்டிஃபிகேஷன் எல்லா மொபைலும் வரும். ஏன்னா எனக்கு இன்னொரு மொபைல் அப்படி தான் இருந்தது. ஸோ இந்த ஐடியில் பாருங்கள், நான் வந்து ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணேன். ஆனால் வந்து 3 மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க ஃப்ரீ பிளானுக்கு. நான் வந்து எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ணாமல் இருந்துட்டேன். ஆனால் வந்து ஜாயின் டேட்லேருந்து 3 மாதம் டைம் ஃப்ரீ பிளானுக்கு நம்ம ஏர்ன் பண்ணாமல் விட்டோம். கம்பெனி வாய்ப்பு கொடுத்தது 600 ருபீஸ் ஏர்ன் பண்ணியிருக்கலாம், நாம ஏர்ன் பண்ணாமல் விட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் பிளான் வந்து இப்போ அப்கிரேட் பண்ணால் தான் நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும். பேசிக் பிளானுக்கும் இது இங்கே கொடுத்துருவாங்க. யூபிஐடியும் கொடுத்துட்டாங்க. இப்போ காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணி ஜிபே ஃபோன்பேல யூபிஐ ஐடி ஆப்ஷன்ஸ் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணி பேமெண்ட் பண்ணிட்டு அந்த டிரான்சாக்ஷன் நம்பரை வந்து கரெக்டாக போடணும், யூபிஐ டிரான்சாக்ஷன் நம்பரை, சரிங்களா? இதே நீங்கள் ஃபோன்பேலேருந்து பண்ணிங்கன்னா யூடிஆர் நம்பர் போடணும், அதுவும் சப்மிட் கொடுத்துடணும். உங்களுக்கு வந்து பிளான் வந்து 24 ஹவர்ஸ் ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஆடு பார்த்துக்கலாம். 3 விளம்பரங்கள் வரும். ஸோ இந்த 690 ரூபா பிளானில் 3 விளம்பரங்கள் வரும். ஒரு விளம்பரத்துக்கு 5 ரூபா கொடுப்பாங்க, 3 விளம்பரத்துக்கு 15 ரூபா கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அது இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் இந்த பிளானுக்கு வர்றாங்களோ அவங்களுக்கும் செல்ஃபாக வந்து 15 ரூபா சம்பாதிக்கலாம். அது போக நம்ம கீழே ஒரு டவுன்லைன் ஜாயின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து டெய்லி வீடியோ பார்த்து 15 ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா நமக்கு 3 ரூபா கிடைக்கும். ஒன் டைம் கமிஷனாக நமக்கு 40 ரூபா கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம பேசிக் பிளானில் இருக்கோம், ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு ஒரு 15 ரூபா கிடைக்கும். அதுக்கு account number, PAN number, Aadhaar நம்பர்லாம் வெரிஃபை பண்ண வேண்டியது தான் கிடைக்கும். ஸோ முதல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து நிறைய பேர் டம்மி ஐடி போடுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் ரியல் பர்சன்ஸ். அதனால் வந்து bank detail, Aadhaar number, PAN நம்பர்லாம் கொடுத்த தான் நமக்கு வந்து ரெஃபரல் இன்ஃபர்மேஷன் ஆட் ஆகும். அதை கொடுக்கறதுனால பயமே பட தேவையில்லைங்க, சரிங்களா? அதெல்லாம் கொடுக்கறதுனால ஒன்றுமே ஆகாது. நாங்களாம் கொடுத்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், நிறைய ஏர்ன் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து எக்ஸாம்பிள் ஒரு டம்மி ஐடி நான் எடுத்து காட்டிகிட்ருக்கேன். நான் என்னோடய வீடியோவில் போட்டிருப்பேன். விட்ரா பண்ண வீடியோ, 10,000 விட்ரா பண்ண வீடியோ, 17,700 விட்ரா பண்ண வீடியோலாம் போட்டிருப்பேன் நான், பார்த்துருப்பீங்க. அது 3 ஐடி நான் யூஸ் பண்ணேன். 3 மொபைல் இருக்குது வீட்டில், 3 ஐடி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். 2 ஐடி வந்து பர்மனெண்ட்டாக இன்கம் வந்துட்டுருக்கு. இந்த ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஸோ டம்மியாக க்ரியேட் பண்ணப்பட்ட ஐடி. ஸோ இது ஒரு மொபைலுக்கு ஒன்று தான் ஓப்பன் ஆகுங்க. இதே மொபைல் நம்பரை போய் நீங்கள் மற்ற இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகாது, சரிங்களா? ஸோ அதனால் ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மொபைல் கரெக்டான மொபைலாக இருந்துச்சுன்னா அதே மொபைலை யூஸ் பண்ணுங்கள், ஓகேவா?
இது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த WhatsApp நம்பர் இருக்குது. WhatsApp நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா சால்வ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பத்தில் பேன் நம்பர் தப்பாக போட்டேன், ஏதாவது தப்பாக போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகாது. அதுக்கு நீங்கள் உங்களுக்கு WhatsApp நம்பர் ஷோ ஆகிட்டு இருக்கும். அந்த WhatsApp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து கரண்ட் பிளான், நெக்ஸ்ட் பிளான்லாம் இங்கே காட்டும். நெக்ஸ்ட் பிளான் பாருங்கள். எனக்கு ஃப்ரீ பிளானில் இருக்கனால நெக்ஸ்ட் பிளான் தான் காட்டிகிட்டு இருக்குது. ஸோ இதில் பேசிக் பிளான் இருக்குது, பேசிக் ப்ளஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஸ்டாண்டர்ட் பிளான் ஒன்று இருக்குது. ஸோ வரிசையாக தான் நம்ம போக முடியும். ஃபஸ்ட்டு பேசிக் பிளான் ஆக்டிவேட் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு பிளானும் ஆக்டிவேட் பண்ணணும். இதில் வந்து ஒரு பிளானை ஆக்டிவேட் பண்ணிட்டு இன்னொரு பிளானுக்கு போகும்போது மைனஸ் பண்ணிக்கிறாங்க, இந்த தொகையை வந்து மைனஸ் பண்ணிக்கிறாங்க. அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கீழே ஒரு 10 பேர் நம்ம ஜாயின் பண்ணி விட்றோம் ஃப்ரீ பிளானில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த 10 பேரும் ஃப்ரீ பிளானில் இருந்து பேசிக் பிளானுக்கு போயிட்டாங்க, நமக்கு முன்னாடி போயிட்டாங்க அப்படின்னா நமக்கு ரெஃபரல் கமிஷன் கட் ஆகிடும். ஸோ நம்ம பேசிக் பிளானுக்கு போகணும். அதுக்கப்புறம் நம்ம கீழே உள்ளவங்களாம் பேசிக் பிளானுக்கு வந்து வந்தாங்க அப்படின்னா நமக்கு ரெஃபரல் கமிஷன்லாம் இந்த பேசிக் பிளானில் வரும்போது நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ டெய்லி வீடியோ பார்த்தா 3 ரூபா கிடைக்கும் பார்த்தீங்களா, நமக்கு அது கிடைக்கும். இல்லைனா வந்து கிடைக்காது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து அப்கிரேட் பண்ணிக்கணுங்க, சரிங்களா? நல்லா டீம் கொடுக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா, இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக் ப்ளஸுக்கு போயிட்டேன். 2-3 ஐடியில், 2 ஐடியில் பேசிக் ப்ளஸுக்கு போயிட்டேன். எனக்கு கீழே இப்போ வந்து வரக்கூடிய ஆட்கள்லாம் பேசிக் ப்ளஸ்க்கு வருவாங்க. ஏன்னா எனக்கு முன்னாடியே பேசிக் ப்ளஸ்க்கு போன ஆட்கள் நமக்கு வந்து ரெஃபரல் கமிஷன் ஆட் ஆகாது. ஆனால் போயிட்டாங்க, நிறைய பேர் போயிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம நம்பிக்கை இல்லாமல் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ தான் நம்பிக்கை வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து ஆட்ஸ் வாட்சிங் கம்பெனினாவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இன்கம் கிடைக்காதுன்னு சொல்லி மனசில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு எல்லாத்துக்குமே. ஆனால் இது அப்படி கிடையாது. இது வந்து ரியல் ஆட்ஸ். ஸோ நான் போன வீடியோ நான் சொல்லியிருக்கேன், அந்த வீடியோ லிங்க்கு நான் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல 3 ஆப்ஷன் வரும். வீடியோ வாட்ச் வீடியோன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணினாவே உங்களுக்கு வந்து எல்லாமே ஓடுங்க, ப்ளே ஆகும், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ மேக் பண்ணப்பட்டது முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அமுதா சுரபி ஆப்பில் அஃபிஷியல் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கணும் தான் எல்லாமே, சரிங்களா? ஸோ WhatsApp இல் ஸோ இந்த அமுதா சுரபி ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த அஃபிஷியல் சேனல் இது முக்கியமான அப்டேட்லாம் அதில் சொல்லிடுவாங்க. இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க எல்லாமே, சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.